தாழம்பூவை கூந்தலில் சூடிய நாயகியே உந்தன் பவனியே பூவாசனையின் வசீகர தாவணி. கொலுசு சூடிய உந்தன் பாதம் ஒலிப்பதே ஏழு சொர ராகத்தின் புது தினுசு. மலையுச்சியில் நான் நின்றபோது என் தலையுச்சியில் உதித்த தளிர் நிலவே. அலைகளின் அணிவகுப்பு கடல் வீதியிலே. அவை காதலி உந்தன் கவனத்தின் காதல் ஈர்ப்பே. என் சிந்தனை சிறகடித்து பறவையானது மனவானில். அந்த பறவையே வெள்ளை உள்ளத்தில் வெள்ளமாய் உன்னை பாடும் வானம்பாடி ஆனது. கனவிலே கலந்து நினைவிலே பனையாக நின்றாய். தேன் சிந்தும் யாழான இதழால் வான் சிலிர்க்கும் மெல்லிசையை பொழிந்தாய். பூவிதழ் கூட ஓர் உண்மையை உணர்ந்தது. உன் உடலை தொட்டபோது பூவினும் மெல்லிய பூவைக்கொடி நீயே என அடையாளம் கண்டது.